கடிக்காத. ஏய் ஏய், கீழே இறங்கு, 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 இறங்கு. இறங்கு கீழே, இறங்கு கீழே, இறங்கு கீழே, இறங்கு கீழே. அடிப்பியா என்ன? கடிப்பியாடா? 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 ம், கடிப்பியா நீ? கடிப்பியா? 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 அம்மா அத்தி. Villain, villain, villain. அம்மா அம்மா தந்துரு. ஏய், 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 கடிக்காத, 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 கடிக்காதே, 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 கடிக்காதே. கிளை, நீ நல்ல பிள்ளை தானே? நான் டீ தானே குடிக்க போகிறேன், டீ தானே குடிக்க போகிறேன். அதில் உனக்கு ஏன் இவ்வளோ கோவம்? டேய் டேய், கோவப்படாத. டீ தானே. இங்கே இரு, இங்கே பாரு, இங்கே பாரு. டீ தான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன், டீ தான் ஓப்பன் பண்ண போகிறேன். டேய், நான் டீ தான்டா ஓப்பன் பண்ண போகிறேன். ஃப்ளாஸ்க்கு தான் ஓப்பன் பண்ண போகிறேன். இங்கே பாரு, இங்கே பாரு. ஐ, எதுக்கு உனக்கு இவ்வளோ கோவம் வருது? டேய் டேய் டேய், ஏன் இவ்வளோ கோவப்படுற? ஆ, அம்மா தந்துருமண்ணா. டேய், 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 டேய். சூடு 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 தங்கம், சூடு தங்கம், சூடா. டேய், சூடு. இது குடிக்கிறதுக்கு என்ன அவ்வளோ அடி கடி கடிச்சிருக்க ஏண்டா?